வணக்கம் and welcome to Mister Truth and Myth. And நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் என்னோட இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேங்க. ஸோ எல்லாருக்குமே இந்த வருஷம் எல்லா அருளும் நலமும் வளமும் கிடைச்சி ஒரு அற்புதமான ஆண்டாக அமையணும் அப்படின்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கிட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாங்க. ஸோ ஒரு புது வருடம் பிறக்குது அப்படின்னாலே எல்லாருக்கும் அதிக அளவுக்கு ஆர்வம் அப்படிங்கிறதும், இந்த வருஷமாவது நம்ம நினச்சதெல்லாமே நடக்குமா அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் ஒரு எதிர்பார்ப்பும் கட்டாயம் இருக்கும். ஸோ அப்படி பிறக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லபடியாக தாங்க நடக்கும். பட் பேர் என்னங்க கொஞ்சம் வினோதமாக இருக்கே, இந்த வருஷம் ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படின்னா கடவுளை நம்புகிறவங்களுக்கு எப்பயுமே எந்த பிரச்சனையும் வராது. 12 ராசிகளுக்கும் பொதுவாக இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த 12 ராசிக்காரவங்களுமே அவங்கவுங்க ராசி நாதனை பார்த்தீங்கன்னா நவகிரக கோயில்களுக்கு போயோ, அப்படி இல்லைன்னா உங்கள் ஊரில் கொஞ்சம் பழமையாக இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போய் நவகிரகங்களில் உங்களோட ராசிநாதனை வந்து கும்பிட்டுக்கோங்க. ஸோ அவரை எப்படி வழிபடணும், எந்த முறையில் செய்யணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு வீடியோவாக விட்டுருக்கோம். அந்த முறையில் பார்த்து நீங்கள் செஞ்சீங்கன்னா கட்டாயம் இந்த 2024 தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு ரொம்பவே அமோகமாக நடக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே. மீன ராசிக்கு இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ தாங்க நீங்கள் ஏழரை சனியோட ஆரம்பத்தில் இருக்கீங்க. ஸோ இந்த ஏழரை சனியை பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு ஸ்ட்ரெஸ்ஸையும் கோபத்தையும் உண்டு பண்ணி கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு 12ஆம் பாவத்திலேயே பார்த்தீங்கன்னா சனி செவ்வாயோட சேர்க்கை அப்படிங்கிறது இருக்குது. இந்த சனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபாதிபதி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அப்போ லாபம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையில் கொஞ்சம் தடைகள் அப்படிங்கிறது இருக்கும். லாபம் கண்டிப்பாக வரும். ஏன்னா லாபாதிபதி உங்களுக்கு ஆட்சியில் தான் உக்காந்துருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2ஆம் பாவாதிபதினு சொல்லக்கூடிய தனஸ்தான அதிபதி கூட சேர்ந்து 12ஆம் பாவத்தில் உட்காந்துருக்கனால தடைகளோட உங்களுக்கு காசு பணம் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ நம்ம நினச்சது நினச்ச நேரத்தில் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்படக்கூடாது. இப்போயாவது நமக்கு கிடைச்சிச்சே அப்படின்னு சொல்லி அதை வந்து சந்தோஷமாக எடுத்துக்கிட்டு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் போனீங்கனாலே இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்பவே அமோகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு யோகம் அப்படிங்கிறது உங்களோட ஜாதகத்தில் வந்து இருக்குது. ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ நாள் வந்து குரு 2ஆம் பாவத்தில் உட்காந்துருந்து குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணி கொடுத்துருப்பாரு. காசு பணம் கிடைக்கிறதுல தடைகள் அப்படிங்கிறத வந்து உண்டு பண்ணி கொடுத்துருப்பாரு. ஆனால் இந்த குரு பார்த்தீங்கன்னா அடுத்து பெயர்ச்சியாகி 3ஆம் பாவத்துக்கு வந்து போயிடுவார். ஸோ ஒரு 3ஆம் பாவத்துக்கு போய் யோகமான பாவங்களை பார்க்க போகிறாரு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தை பார்க்க போகிறாரு. அப்படிங்கிறனால கட்டாயம் லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதனால் வீடு வாசல் சொத்து சுகம், அதுவும் பார்த்தீங்கன்னா இடம் வாங்குற மாதிரி அமைப்பில் யோசிச்சுக்கிட்டு இருக்கவங்க எல்லாத்துக்குமே நல்லபடியான இடமே அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதே மாதிரி விவசாயத்தில் யாராவது வந்து லாபம் வருமா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இல்லை விவசாயத்துக்காக புதுசாக ஒரு இடம் வாங்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கவங்க எல்லாத்துக்குமே இந்த வருஷம் கட்டாயம் அது நடந்து முடிஞ்சிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ விவசாயத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்பவே யோகமான ஒரு பீரியட் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி திருமணத்துக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, சுபகாரியங்களுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க, முக்கியமாக குழந்தைக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாத்துக்குமே இந்த வருஷம் கட்டாயம் இது எல்லாமே நடந்து முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா குரு பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட வீட்டுக்கு வந்து போகிறாங்க.
குரு சுக்கிரனோட வீட்டுக்கு போகிறாரு அப்படின்னாலே அது ரொம்பவே யோகமான பீரியட் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் உங்களுக்கு மூன்றாம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்துக்கு வந்து போகிறாருனால எந்த வகையான முயற்சிகள் நீங்கள் எடுத்தாலுமே அது சக்ஸஸில் போய் முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். என்ன கொஞ்சம் தடைகள் அப்படிங்கிறது வந்து இருக்கும். அதிக அளவுக்கு அலைச்சலை உண்டு பண்ணி கொடுக்கும். அந்த அலைச்சல்னால உடல் சோர்வு அப்படிங்கிறத உண்டு பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி குடும்ப சுமைகளை கொஞ்சம் அதிக அளவுக்கு தூக்கி சுமக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறத உண்டு பண்ணி கொடுக்கும். ஏன்னா 7.5 அப்படிங்கிறது வந்துட்டாலே குடும்ப சுமைகள் அப்படிங்கிறது அதிகமாகும். ஸோ அப்போ குடும்பத்தை வந்து கட்டாயம் நீங்கள் பார்த்துக்கக்கூடிய சூழ்நிலையும் குழந்தையோட தேக ஆரோக்கியத்தில் கவனம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை. ஏழாம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா கேது போய் உட்காந்துருக்காருங்க. அப்போ பார்ட்னர்ஸ்குள்ள கண்டிப்பாக கணவன் மற்றும் மனைவிக்குள்ள எந்த ஒரு மறைவு அப்படிங்கிறதும் இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் ஓப்பனாக வந்து பேசிக்கணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஸ்குள்ள, ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய 12ஆம் பாவத்தில் சனி செவ்வாயோட சேர்க்கையோட ஏழாம் பாவத்தில் கேது போய் உட்காந்துருக்கிறது கட்டாயம் பார்ட்னர்ஷிப்குள்ளே நிறையா பிரச்சனைகள் பாதிப்புகள் அப்படிங்கிறது வந்து வரும். அதே மாதிரி காசு பணத்தை ஒழிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னு சொல்லி கெட்ட பேர் அப்படிங்கிறதெல்லாம் வரக்கூடிய காலகட்டம் இருக்குது. அப்படிங்கிறனால எந்த விஷயத்தையுமே பில் கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். எதையுமே வெளிப்படையாக பேசிக்கிறதுனால குடும்ப வாழ்க்கையில் தேவையில்லாத சந்தேகங்கள், சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறதெல்லாம், அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை அமைதியாக கையாளுறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. முடிஞ்ச அளவுக்கு தியானம் அப்படிங்கிற செய்யுங்க. உங்களோட உடல் சூழ்நிலைகளில் அதிக அளவுக்கு கவனம் கொடுத்து இருந்தீங்கன்னா கட்டாயம் இந்த வருஷம் உங்களுக்கு 75% யோகமான ஒரு நேரத்தை தான் உண்டு பண்ணி கொடுத்துருக்கு அப்படின்னு வந்து சொல்ல. மீன ராசிக்கு இந்த குரோதியோட தமிழ் புத்தாண்டு கொஞ்சம் நல்லதாகவே இருக்கு அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஏன்னா ராசிலேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ராகு உட்காந்துருக்காரு. ஸோ அதே மாதிரி ரெண்டாம் பாவத்திலேருந்து மூன்றாம் பாவத்துக்கு பார்த்தீங்கன்னா குரு வந்து போக போகிறார். ஸோ அப்போ ஒற்றைப்படை பாவங்கள் பார்த்து திருமணம் ரீதியாக நடக்கிறதுக்கான விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக இருக்குது அப்படிங்கிறனாலையும் உங்களுக்கு நல்லபடியான பொருளாதார வாழ்க்கைக்கு நல்லபடியாக இந்த வருஷம் அமையும் அப்படிங்கிறனாலையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா முருகன் கோயில்களுக்கு வந்து போயிட்டு முருகனை வந்து அர்ச்சனை பண்ணிட்டு அவருக்கு வந்து அபிஷேகம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. அதே மாதிரி நவகிரக சந்நிதிக்கு போனீங்க அப்படின்னா குருவை வந்து கும்பிட்டுட்டு குருவோட ஹோரையில் போயிட்டு வர்றது இன்னுமே நல்லது அப்படின்னு வந்து சொன்னாங்க. இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஆண்டாவே வந்து அமையுங்க.